Mind blowing Vellore.
இந்த விஷயங்கள்லாம் சொல்லவே மாட்டோம். நாங்கள் பாட்டு மந்திரம் சொல்லிட்டே இருப்போம், பூஜை பண்ணிட்டு இருப்போம். எதுக்காக இதெல்லாம் சொல்றாருன்னா, நீங்க எல்லாரும் இதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். ஒரு சாப்பிட்டான்னு சொன்னா, அன்னதானம் பண்றான்னு சொன்னா, அங்க அன்னதானம் பண்றா போய் சாப்பிடுங்கோன்னு சொன்னாலே அது பெரிய புண்ணியம்னு சொல்லியிருக்கு. நமக்கு அன்னதானம் பண்றா நம்ம ஊருக்கு சாப்பிட்டு வரலாமே அப்படின்னு இல்லாம அந்த புண்ணியமானது, அந்த பலனானது எல்லோரையும் போய் அடைய வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினாலே தான் உங்களுக்கு சில விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த போர் அடிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் கொஞ்சம் மந்திரம் சொல்றா, கொஞ்சம் யாகம் பண்றா, கொஞ்சம் வாத்தியம் வாசிக்கிறா, கைலாய வாத்தியம் வாசிக்கிறா, வேத மந்திரம் சொல்றா. எல்லாம் ஒரே விஷயத்தை பார்த்துருந்தா போர் அடிக்கும். மந்திரமே சொல்லியிருந்தாலும் ஒரு மாதிரி சலிப்பு தட்டும், சங்கீதமே வாசிச்சுட்டு இருந்தாலும் சலிப்பு தட்டும். ஆகவே தான் நம்மளுடைய சாஸ்திரங்களிலே கூட பலவிதமான கலைகள், அறுபத்தி நாலு கலைகள் இருக்கின்றது. அந்த எல்லா கலைகளையும் இங்கே அர்ப்பணித்து அம்பாள் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போது நான்கு வேதங்களை ஓதுகின்றார்கள். ஓம் அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய
புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருஜம்
ஹோதாரம் ரத்னதாதமம்.
ரத்னதாதமம்
ஓம் யா குங்கோர் குங்கோர் யா யா குங்கோர் யா யா குங்கோர் யா யா குங்கோர் யா குங்கோர் யா யா குங்கோர் குங்கோர் யா சனி வாலி சனி வாலி யா குங்கோர் குங்கோர்
யா யா குங்கோர் யா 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 குங்கோர் யா யா குங்கோர் குங்கோர் யாசினி வாலி சினி வாலி யா குங்கோர் குங்கோர் யாசினி வாலி வாலி சினி வாலி யா யாசினி வாலி யா யாசினி வாலி யா யாசினி வாலி யா
யாசினி வாலி சனி வாலி யா யாசினி வாலி யா யாசினி வாலி யா யாசினி வாலி யா சனி வாலி யா யாசினி வாலி சனி வாலி யா ராகா ராகா யாசினி வாலி யா ராகா யா ராகா ராகா யா யா ராகா யா யா ராகா யா யா ராகா யா ராகா யா யா ராகா ராகா யா சரஸ்வதி சரஸ்வதி யா ராகா ராகா
வாலி யா யாசினி வாலி சினி வாலி யா யா யாசினி வாலி சினி வாலி யா யா ராகாயா யா ராகா ராகாயா சரஸ்வதி சரஸ்வதி யா ராகா ராகாயா சரஸ்வதி
யா சரஸ்வதி சரஸ்வதி யா யா சரஸ்வதி சரஸ்வதி.
யா யா சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதி.
ஓம்.
அடுத்ததாக இரண்டாவது வேதம் யஜுர்வேதம் அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்கின்றார்கள்.
இஷேத்வார்ச்சேத்வா வாயவஸ்தவ வாயவஸ்ததேவோ வஸ்ஸவிதா
प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे। ॐ सा प्रजां प्रजागुं सा सा प्रजां पशून् पशून् प्रजागुं सा सा प्रजां पशून् प्रजां पशून् पशून् प्रजां प्रजां पशु यजमानाय यजमानाय पशून् प्रजां प्रजां पशु यजमानाय प्रजामिति प्रजां पशून् यजमानाय यजमानाय पशून् पशून् यजमानाय प्रप्रयजमान पशून् पशून्
पशून् प्रजागुं सा सा प्रजां पशून् प्रजागुं पशून् पशून् प्रजागुं प्रजून् पशून् यजमानाय यजमानाय पशून् यजमानाय प्रजां पशून् यजमानाय यजमानाय पशून् पशून् यजमान प्रप्रयजमानाय यजमानाय पशून् यजमानाय प्र यजमानाय प्रप्रयजमानाय यजमानाय प्रजनयति जनयति प्रयजमा यजमानाय प्रजनयति प्रजनयति जनयति प्रप्रजनयति जनयति जनयति।
यजमानाय प्रप्रयजमानाय यजमानाय प्रजनयति जनयति प्रयजमान यजमानाय प्रजनयति प्रजनयति जनयति प्रप्रजनयति जनयतीति जनयति।
ஓம்.
அடுத்ததாக மூன்றாவது வேதம் சாம வேதம் இப்பொழுது சமர்ப்பணம் செய்கின்றார்கள்.
ஓம் அக்ன ஆயாஹி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிஹோதா சத்சி பரிஹிஷி ஓ ஆயாஹி ஓ இதோ யா ஐ தோ யா ஐ கிருணானோ ஹ வியாதாதோ யா ஐ தோ யா ஐ நாயோ தாசா பாஹோ ஹோ ஹா he she ஆ ஓ ராஜா நவத்வ ரஸ்ய ருத்ராம் ஹோதா ராம் சா தேயஜா அம்ரோதசியோ அக்னிம் போராதனாயி த்ரோரஜி தாத் ஹிரண்ய ரூ பா ஆமவ சா ஐ கா ஹர்ணோ ஆ ஆ அம் ஓம்.
ரொம்ப விசேஷமான சாம வேதம் இது. ராக வடிவில தான் இருக்கும் சாம வேதம். இதெல்லாம் சாதாரணமா சொல்ல முடியாது. இதுக்குன்னு ஒரு தனி பயிற்சி தேவை. அந்த மூணாவது வேதம் சாம வேதத்தை இப்பொழுது சொன்னார். அடுத்து நான்காவது வேதம் அதர்வண வேதம். எல்லா விதமான கெட்ட விஷயங்களை எடுக்கக்கூடியது இந்த அதர்வண வேதம். அதனால நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க கெட்ட விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் நீங்க போது அதர்வண வேதத்தை சுருக்கமாக இப்பொழுது சொல்ல இருக்கின்றார்கள்.
ஓம் சன்னோ தேவீரபிஷ்டய ஆபோ பவந்து பீதயே சய்யோரபிஸ்ரவந்து நः. மந்த்ராணாம் மாத்ருகா தேவி சப்தானாம் ஞானரூபிணி ஞானானாம் சின்மயாதீதா சூன்யானாம் சூன்யசாட்சிணி யஸ்யாः பரதரம் நாஸ்தி சைஷா துர்கா பிரகீர்த்திதாः. தாம் துர்காம் துர்கமாம் தேவீம் துராச்சார விகாதினீம் நமாமி பவபீதோஹம் சம்சாரார்ணவதாரிணீம். ஓம்.
இப்படியாக நான்கு வேதங்கள் சமர்ப்பணம் செய்தாச்சு. இன்னும் ஆசீர்வாத மந்திரம், பஞ்ச புராணங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதெல்லாம் இரவு நிகழ்ச்சியாக செய்து கொண்டு இப்பொழுது நாதஸ்வர வித்வான், தமிழ் வித்வான்கள் வந்திருக்கின்றார்கள். நேற்றே சொன்ன